இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி ஆறில் பாடம் ஏழாவது தான் பார்க்க போகிறோம். சுவாமி ராமா அவங்க அவங்களோட இருபத்தொன்று வயசில் ரிஷிகேஷ்லேருந்து அஞ்சு மைல் தொலைவில் கங்கை கரையின் மீதில் ஒரு ஓலை குடிசையில் தான் வாழ்ந்து வந்தாங்கங்க. அவங்க தனியாக வாழ்ந்தாங்க வாழ்ந்ததால் அவங்க ஒரு மாபெரும் சாதுன்னு பலரும் நினச்சாங்க. ஆனால் நீங்கள் மற்றவர்களிடமிருந்து ஒதுங்கி வாழ்ந்து கொண்டு வினோதமான ஒரு ஆடையை அணிந்து கொண்டு உங்களுக்கு அரிய சில மறைநூல்களை வச்சுக்கொண்டு அவங்க நீங்கள் ஒருபோதும் படிக்காவிட்டாலும் கூட உங்களை பார்க்க வருகிற அனைவரையும் உதாசீனப்படுத்தினாங்கன்னா நீங்கள் மாபெரும் சுவாமின்னு மக்கள் முடிவு செய்து விடுறாங்க. என்னை பார்ப்பதற்காக நாள் முழுவதும் மக்கள் வந்து வந்து கொண்டே தாங்க இருந்தாங்க. என்னுடைய ஆன்மீக பயிற்சிகளை செய்வதற்கு எனக்கு நேரம் கிடைக்கல. காலையிலிருந்து மாலை வரை அவர்கள் என்னை பணிந்து வணங்கி எனக்கு கனிகளையும் மலர்களையும் பணத்தையும் காணிக்கையாக கொடுத்தாங்க. கொஞ்ச காலம் நான் அவற்றில் திளைத்திருந்தேன். ஆனால் மெல்ல மெல்ல அவை எனக்கு வெறுப்பூட்டியது. இது எல்லாம் என்ன, இது வெறும் நேர விரயம் மட்டும் நான் நான் நினச்சேன். பிறகு என்னை பார்க்க வந்தவர்களிடத்துல நான் கோபம் கொள்ள தொடங்கினேன். ஒரு சுவாமியால் எப்படி கோபப்பட முடியும்? நம்மை தவிர்ப்பதற்காக அவங்க நம் மீது கோபம் கொள்வது போல பாசாங்கு செய்கிறாங்கன்னு மக்கள் சொல்கிறாங்க. அவங்க இன்னும் அதிக எண்ணிக்கையில் என்னை பார்க்க வந்தாங்க. அது எனக்கு எரிச்சல் ஊட்டியது. நான் என் நிதானத்தையும் சமநிலையையும் முற்றிலுமாக இழந்து என்னை பார்க்க வந்தவர்களை கண்டபடி திட்டினேன். ஆனால் அவர்கள், சுவாமி, உங்களுடைய ஏச்சுக்கள் எங்களுக்கு மலர்களை போன்றது, அது எங்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள்னு சொன்னாங்க. நான் அந்த இடத்துலேருந்து ஓடி போக வேண்டியதாக இருந்தது. நான் இன்னும் என் கோபத்தை வெற்றி கொள்ளலைன்னு எனக்கு நானே நினச்சிட்டேன். பல துறவிகளுக்கு இதே போல் நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கு. அவங்க தொடர்ந்து தொந்தரவுக்கு ஆளாறாங்க. அவர்களை பார்க்க வருபவர்களால் கவன சிதறல் சிதறலுக்கு ஆளாவாங்க. அடுத்தவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதத்திலையும் தன்னுடைய ஆன்மீக பயிற்சிகளுக்கு இடையூறும் ஏற்படாதபடியும் வாழ ஒரு சுவாமி கற்றுக்கொள்ளணும். ஒரு சுவாமியின் வாழ்க்கை ஒரு நிரந்தர தொந்தரவாகும். அவங்க மற்ற எந்த ஒரு சாதாரண மனிதனை விடவும் மிகவும் உயர்ந்தவங்கன்னு மக்கள் நம்புறாங்க. இந்தியாவை பொறுத்தவரை ஒரு சுவாமினா அவங்க சர்வ வல்லமை மிக்கவங்க, நோய்களை குணப்படுத்துவாங்க, ஒரு மத போதகர், ஒரு மருத்துவர், இன்னும் பல்வேறு சக்திகளை கொண்டவங்க என்பது மக்களின் எண்ணமாக இருக்குது. ஒரு சாதாரணமான மனிதன் ஒரு சுவாமியின் இடத்தில் இருந்தால் அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிரும். சில சுவாமிகள் தங்கள் துறவு வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில் இருக்கிறாங்க என்பதையும் மற்றவர்கள் அந்த பாதையில் கொஞ்ச தூரம் பயணத்தில் இருந்தாலும் கொஞ்ச சிலரே தான் தங்கள் இலக்கை அடைந்திருக்காங்க என்பதையும் மக்கள் உணர்றதே இல்லை. சுவாமிகளுக்கு இருக்கும் இந்த வேறுபாடு வெளிப்படையாம தெரியாம இருப்பது அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை உருவாக்கி மக்களுக்கும் சுவாமிகளுக்கும் குழப்பங்களை ஏற்படுத்துது. இந்த குழப்பத்திலிருந்து ஒருவர் தன்னை விடுவித்து கொள்வது அவ்வளோ சுலபமான காரியமும் இல்லை. நான் இன்னும் பயிற்சி பெற்றுக்கொண்டு தான் இருக்கேன். உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு என்னிடம் எதுவுமே இல்லை. தயவு செய்து என்னை தனியாக விட்டுருங்க. இன்னும் நான் என்னோட உண்மை நிலையை மக்களிடம் எடுத்துரைக்கும் போது அவங்க தங்களுக்கு சாதகமான விதத்தில் அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் கற்பித்து கொண்டு என்னை இன்னும் அடிக்கடி சந்திக்க வருவாங்க. காட்டில் ரொம்ப தூரம் உள்ள தள்ளி நான் வாழ்ந்த போதும் கூட நான் தொந்தரவுக்கு ஆளானேன். சில சமயங்களில் இந்த துறவு வாழ்க்கை எனக்கு சலிப்பும் ஊட்டியது. ஞான உதயத்தை பெறுவதற்கு ஒருவர் ஒரு துறவியின் ஆடையை அணிய வேண்டியது தேவையே இல்லை. தொடர்ந்து மனசையும் செயலையும் வார்த்தைகளையும் ஒழுங்குபடுத்துகிற ஆன்மீக பயிற்சி தான் உண்மையில தேவைப்படுது. ஒரு சுவாமியாக இருப்பது அற்புதமானது தான். ஆனால் ஒரு உண்மையான சுவாமியாக இருப்பது தான் ரொம்பவும் கஷ்டமானது. நீங்கள் ஞானோதயத்தை தேடி சென்று கொண்டிருப்பவராக இருந்து மக்கள் தொடர்ந்து உங்களை வந்து பார்த்து கொண்டு உங்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்தி கொண்டிருந்தால் உங்களுடைய ஆன்மீக பயிற்சிகளை உங்களால் வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடியாது. ஆனாலும் நீங்கள் ஒரு சுவாமியாக இருந்தீங்கன்னா உங்களை சந்திக்க வருபவர்கள் உங்களிடம் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும் என்பது நம்முடைய நாட்டில் உள்ள ஒரு வழக்கம். வாழ்வில் எல்லா நோய்களுக்குமான தீர்வுகள் சுவாமிகளிடத்தில் இருப்பதாக பலரும் நினைக்கிறாங்க. சிலர் அந்த நம்பிக்கையிலிருந்து பலனும் அடைகிறாங்க. தங்கள் பிணிகள் நீங்க பெறுறாங்க. ஆனால் அதாவது அவங்களோட நோய் நொடி இல்லாமல் நோயிலிருந்து நல்லாயிடுறாங்க. ஆனால் அவங்க தங்களோட அனுபவங்களை மிகைப்படுத்தி சொல்லப்படும். துறவற பாதையில் துவக்கத்தில் இருக்கும் ஒரு சுவாமியை பழுத்த அனுபவம் வாய்ந்த ஒரு மாபெரும் சாது என்று இவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் அந்த அப்பாவி சுவாமி தன்னுடைய ஆன்மீக பயிற்சிகளை தொடர முடியாமல் தன் இலக்கை மறந்துடுறாங்க. தொடர்ந்து ஒரு சுவாமியாக இருந்து அவர் தன் நேரத்தையும் வாழ்க்கையையும் விரயம் செய்கிறாங்க, வீணடிக்கிறாங்க. அதாவது அவங்களால தன்னோட இலக்கை அடைய முடிகிறது இல்லை. இப்படிப்பட்ட பிரச்சனையில இருந்து தப்பிப்பதற்கான சிறந்த வழியில் ஒன்று மாறுவேடத்தில் இருந்து கொண்டு தங்களுடைய பயிற்சிகளை மேற்கொள்வது. பல சாதுக்கள் உண்மையில மாபெரும் மகான்களாக இருந்தும் கூட தங்களுக்கு தொந்தரவு ஏற்படக்கூடாதுன்னு என்பதற்காக தங்கள் சம சமநிலையற்றவங்க என்பது போல பாசாங்கு செய்கிறாங்க. இது தொடர்பாக ஒரு நிகழ்வு என்னோட நினைவுக்கு வருது. மக்கள் ஒரு குறிப்பிட்ட சுவாமிக்கு உணவையும் பணத்தையும் தொடர்ந்து கொண்டு வந்தபடி இருக்காங்க. அவங்க அப்படி செய்வதை அவங்க விரும்புறது இல்லை. ஆனால் அவங்க தொடர்ந்து அவரை தொந்தரவு செய்து கொண்டே இருக்காங்க. அவர் ஒரு பலகையில இப்படி எழுதி வச்சார்: என்னை உண்மையிலேயே நேசிக்கிற எவர் ஒருவரும் எனக்கு ஒரே ஒரு கூழாங்கல்லை மட்டுமே கொண்டு வருவாங்க. அந்த சுவாமிக்கு கூழாங்கற்கள் ரொம்ப பிடிக்கும்னு நினைச்ச மக்கள் தினமும் அவங்களுக்கு கூழாங்கற்களை கொண்டு வந்தாங்க. தங்களுக்கு விருப்பமான இடங்கள்ல இருந்து அவங்க அவற்றை சேகரித்து எடுத்து வந்தாங்க. சில நாட்களுக்கு பிறகு கூழாங்கற்கள் ஒரு மலை போல குவிந்தது. அந்த சுவாமி அது மேலே வாழ்ந்தார். மக்கள் அவரை கங்காரியா பாபான்னு அழைக்க தொடங்கினாங்க.
கூழாங்கற்கள் சுவாமின்னு அதற்கு பொருள். அது அவங்க தனியாக இருப்பதற்கு அது உதவியது. பிறர் யாருக்கும் புரியாத ஒரு மொழியில அந்த சுவாமி பேச தொடங்கினாங்க. யாராவது அவரை பார்க்க வந்தாங்கன்னா டூ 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 டூன்னு அவர் சொல்லுவார். அவர் என்னிடமும் அப்படிதான் பேசினார். அதனால இரவுல அவர் தனியாக இருந்தபோது நான் அவரை பார்க்க போனேன். அவர் என்னிடம், மக்கள் என்னை தொந்தரவு செய்வதால நான் ஒரு புதிய மொழியை கற்றுக்கொண்டிருக்கேன், இப்போது யாராலும் என்னால் உரையாட முடியாதுன்னு சொன்னேன். சாதாரண மக்களின் தொந்தரவுகளுக்கு ஆளாகாம இருக்க அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரு மனிதருக்கு பல ஆளுமைகள் இருக்குது. ஏன்னா அகங்காரத்திற்கு பல முகங்கள் இருக்குது. அதுல சிலவற்றை நம்மால கண்டுபிடிச்சு ஆய்வு செய்ய முடியும். ஆனால் பல ஆளுமைகள் நமக்கே தெரியாமல் நம்முள்ள இருக்குது. கடவுளின் பெயரில் உண்மையில் அகங்காரத்தை தான் உலகம் வழிபடுதுன்னு அந்த சுவாமி எனக்கு சொன்னார். கீழ்நிலையில இருக்கும் அகங்காரத்திற்கு அதற்கு பின்னால் இருக்கும் பேருண்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் அது உள்நோக்கி பயணிக்க துவங்கும். அப்படிப்பட்ட அகங்காரம் உயர்நிலையில் இருக்கும் அகங்காரம்னு அழைக்கப்படுது. அந்த அகங்காரம் உதவிகரமானதாகவே இருக்கும். ஆனால் கீழ்நிலையில் இருக்கும் அகங்காரம் ஒருவரை கடும் துன்பத்திற்கு தான் மட்டும்தான் ஆளாக்கும்.